ஹனுமன் ஜெயந்தி என்றால் ஹனுமன் பிறந்த தினத்தை தான் ஹனுமன் ஜெயந்தி என்று கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு வருகிற டிசம்பர் 30ஆம் தேதி ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஹனுமன் ஜெயந்தி அன்று என்ன செய்ய வேண்டும், எப்படி விரதம் இருக்க, பூஜை செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஹனுமன் ராமரின் தீவிர பக்தன் மற்றும் ராமரின் சேவகன் ஆவார். ஹனுமனை வணங்கும் போது நமக்கு தைரியம், பலம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஹனுமன் ஜெயந்தி அன்று நம் ஊரில் உள்ள அனைத்து ஆஞ்சநேயர் கோயில்களிலையும் பூஜை மற்றும் அபிஷேகம் நடக்கும். ஹனுமன் பக்தர்கள் அனைவரும் ஹனுமன் ஜெயந்தி அன்று உங்கள் வீட்டில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று ஹனுமனை வழிபடுங்கள். ஹனுமன் ஜெயந்தி வழிபடும் முறை அப்படின்னா, ஹனுமன் ஜெயந்தி டிசம்பர் 30ஆம் தேதி, அதாவது மார்கழி 15ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. ஹனுமன் ஜெயந்தி ஒரு வருடத்தில் 2 தடவை கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மார்கழி மாதம் அமாவாசை அன்று ஹனுமன் மூல நட்சத்திரத்தில் பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது. வட இந்தியா மற்றும் கர்நாடகங்களில் பங்குனி மாதம் வரும் பௌர்ணமி அன்றுதான் ஹனுமன் பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஹனுமன் ஜெயந்தி அன்று விரதம் இருப்பவர்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் குளித்து ராமநாமம் சொல்லி விரதத்தை தொடங்க வேண்டும். அருகில் இருக்கும் ஹனுமன் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாத்தி வழிபட வேண்டும். துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலை மற்றும் வெண்ணெய் காப்பு சாத்தியும் வணங்கலாம். பொரி, பழம், அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், நெய், பானகம், இளநீர் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே பருகி விரதம் இருக்க வேண்டும். மதிய வேளையில் உணவு எடுத்துக்கொள்ளலாம். சனி பகவானையும் வீர ஆஞ்சநேயரையும் ஹனுமான் ஜெயந்தி அன்று வழிபட்டால் சனி தோஷத்திலிருந்து பாதுகாப்பினை பெறலாம். ஸ்ரீமான் ஜெயந்தி அன்று ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவது நல்ல பலன்களை அளிக்கும், சகல ஆனந்தங்களையும் வழங்கும். ஆஞ்சநேயனை ஹனுமன் ஜெயந்தி அன்று வழிபட்டு அவரின் அருளை பெறலாம். ஸ்ரீ ராமஜெயம் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ராமஜெயம் எழுதும் முறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அனுமனோட மந்திரமான ஸ்ரீ ராமஜெயம் எழுதி அனுமனிடம் வணங்கினால் பல நன்மைகளை பெறலாம். அதனால்தான் ஸ்ரீ ராமஜெயம் என்பதை 108 முறை எழுதி அனுமனிடம் சமர்ப்பித்து வாங்குவோம். ஆனால் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. அதை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நமக்கு ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்தும் போக்கும் ஸ்ரீ ராமஜெய மந்திரம் ஸ்ரீ ராமஜெயம் என்று எழுதுவதன் மூலம் எதிரிகளை நம் அருகிலேயே வரவிடாமல் தடுக்கும். வட இந்தியாவில் உள்ள பக்தர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று கூறி பக்தியை வெளிப்படுத்துவார்கள். இலங்கையில் ராமனுக்கும் ராவணுக்கும் போரில் ராமன் ஜெயித்து விட்டார் என்பதை சீதா தேவியிடம் ஸ்ரீராமஜெயம் என்று ஒரே வார்த்தையில் அனுமன் கூறினார். ஸ்ரீராமஜெயம் எழுதும் முறை பற்றி தெரிந்து கொள்வோம். ஸ்ரீராமஜெயம் என்பதை ஒரு குடும்பம் மொத்தமாக 1008 முறை எழுத வேண்டும். இதில் ஒரு நாளைக்கு 108 முறை எழுத வேண்டும். ஒவ்வொரு முறை ஸ்ரீராமஜெயம் என்று எழுதும்போது உச்சரித்து கொண்டே எழுத வேண்டும். அப்பொழுதுதான் பலன்களை அதிகமாக கிடைக்கும். நீல நிற பேனாவில் எழுதுவது நல்லது. ஒரு வெள்ளை காகிதத்தில் ஒரு நாளைக்கு 108 என ஒவ்வொரு நாளும் எழுத வேண்டும். 1008 முறை எழுதியதும் அதனை இறைவனிடம் சமர்ப்பிக்க வேண்டும். நம்மில் பெரும்பாலானவர்கள் ஸ்ரீராமஜெயத்தை எழுதி விடுவார்கள். ஆனால் அதை முறையாக இறைவனிடம் சமர்ப்பிக்க மாட்டார்கள். ஆகையால் ஸ்ரீராமஜெயம் எழுதினால் மட்டும் அதனின் நன்மைகள் பெற முடியாது. எழுதிய ஸ்ரீராமஜெயத்தை முறையாக இறைவனிடம் சமர்ப்பிப்பதன் மூலம் மட்டுமே நன்மைகள் பெற முடியும். நம்மளுடைய வேண்டுதலும் நிறைவேறும். ஆகையால் ஸ்ரீராமஜெயம் எழுதிய பிறகு அதை உங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று சமர்ப்பிக்கலாம். இந்த ஸ்ரீராமஜெயம் எழுதுவது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீராமஜெயம் எழுதுவது மிகப்பெரிய புண்ணிய பரிகாரம்ங்க. ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு 108 முறை எழுதி அதனை மாலையாக ஆஞ்சநேயர் கழுத்தில் மாலையாக போடுவதன் மூலம் நீங்கள் வேண்டிய அனைத்தும் நன்மைகள் நடக்கும். ஸ்ரீராமஜெயம் எழுதுவதன் மூலம் நேர்மறை சிந்தனைகள் தோன்றும். ஸ்ரீராமஜெயம் என்று உச்சரித்து கொண்டே எழுதும்போது மனதில் உள்ள தீய எண்ணங்கள் விலகி நற்குணங்கள் உண்டாகும். ஹனுமன் ஜெயந்தி எப்போது? இந்த ஆண்டு 2024 ஹனுமன் ஜெயந்தி டிசம்பர் 30ஆம் தேதி மார்கழி 15ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. அமாவாசை திதி தொடங்கும் நேரம் அப்படின்னா டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 4:01. அமாவாசை திதி முடியும் நேரம் டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை 3:56 AM மணி. ஹனுமன் ஜெயந்தி ஒரு வருடத்தில் 2 தடவை கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மார்கழி மாதம் அமாவாசை அன்று ஹனுமன் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது. வட இந்தியா மற்றும் கர்நாடகாவில் பங்குனி மாதம் வரும் பௌர்ணமி அன்று தான் ஹனுமன் பிறந்தார் என்று சொல்லப்படுகிறது.
இந்த வகையில் இந்த வருடம் தமிழ்நாட்டில் மார்கழி மாதம் வரும் அமாவாசை தினம், அதாவது மார்கழி மாதம் 15ஆம் தேதி டிசம்பர் 30 திங்கட்கிழமை அன்று ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஹனுமன் பக்தர்கள் அனைவரும் டிசம்பர் 30ஆம் தேதி ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஹனுமனை வழிபடுவார்கள். தமிழ்நாட்டில் ஹனுமன் ஜெயந்தி டிசம்பர் 30 2024, அதாவது மார்கழி 15ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது.